ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். இந்த நிலையில் வரக்கூடிய பக்தர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிவிட்டு கோவிலுக்கு உள்ளே உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சென்றால் மோட்சம் கிட்டும் என்று ஐதீகம் உள்ளது. இந்த நிலையில் இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடுவதற்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ஒரு நபருக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாக வசூல் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கோவிலுக்கு உள்ளே உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் இருபத்தி ஒரு தீர்த்தங்களை மட்டும் யாத்திரை பணியாளர்கள் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து பக்தர்களுக்கு ஊற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இருபத்தி இரண்டாவது தீர்த்தமான காசியில் உள்ள கங்கை தீர்த்தத்திற்கு நிகரான கோடி தீர்த்தமானது உள்ளதால் இதிலிருந்து தண்ணீரை பக்தர்களுக்கு இறை ஊற்றுவதற்காக ராமநாத சுவாமி திருக்கோவில் ஊழியர்களையே தண்ணீர் ஊற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கோடி தீர்த்தத்தில் நீராடி வரும் பக்தர்களிடம் அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் ஒரு நபருக்கு நூறு முதல் ஐநூறு வரை கட்டாயமாக வசூல் செய்து வாளி வாளியாக பணத்தை அள்ளி சென்று திருக்கோவிலில் பணியாற்றும் மேனேஜர், ஆய்வாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அனைவரும் பங்கு போட்டு பிரித்துக் கொள்கின்றனர். இதனால் மாதத்திற்கு பல கோடி ரூபாய்களை எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் கோடி கோடியாக கோடி தீர்த்தத்திலிருந்து பணத்தை கொள்ளையடித்து அதிகாரிகள் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். இதனால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை தரிசனம் பெறக்கூடிய பல்வேறு மாவட்ட மற்றும் மாநில பக்தர்கள் தங்களுடைய நகை மற்றும் சொத்துக்களை அடமானமாக வைத்துதான் வரவேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகின்றனர். இதற்கு இந்து அறநிலைத்துறை உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து கோடிக்கணக்கில் கோடி தீர்த்தத்தில் கொள்ளையடிக்கும் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.